ஃப்ரெண்ட்ஸ், கிராம வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் twelfth நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So NABARD bank கூட கீழே செயல்படக்கூடிய நாப்ஃபின்ஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பாருங்கள் கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஜாபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் twelfth நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். Freshers எலிஜிபிள்னே சொல்லிட்டாங்க. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் இன் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு எங்கே வேணாலும் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஆனால் உங்ககிட்ட வந்து பாருங்கள் வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டூ வீலர் வந்து மேண்டரியாக உங்ககிட்ட வந்து இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பாருங்கள் நீங்கள் ரெஸ்யூமும் வந்து சென்ட் பண்ணலாம். அதுக்கான இதுவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெயிலு கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளைங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல அப்ளைங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணக்கூடிய பேஜுக்கே வந்து வரும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபஸ்ட் நேமு, உங்களோட last name, email I D, mobile number, உங்களோட அட்ரஸ்லேருந்து ஸோ உங்களோட கேஒய்சி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பேன் நம்பர்லேருந்து டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டிகிரினா டிகிரி கொடுங்க, இல்லைனா டுவெல்த்துனா twelfth கொடுங்க. அந்த மாதிரி உங்களோட ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை கொடுத்துருங்க. லாங்குவேஜ் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை வந்து இதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பற்றில இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தமிழ் கூட இருக்குது, தமிழ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ப்ரொஃபிஷியன்சி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் லாங்குவேஜ்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து லாங்குவேஜ்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணாலே ஜீரோவா ஒன்னான்னு கேட்டிருக்கோம். ஜீரோனா ஜீரோ கொடுத்துருங்க. ஸோ மந்த்ஸ் கேட்டிருக்காங்க. அது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களோட ஹையர் பை இந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டா போதும். உங்கள் அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸ்டார்டிங் சேலரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.